இங்கே ஆதி மனிதர்கள் வாழ்ந்தாங்க, அதுக்கு உண்டான அடையாளங்கள் இருக்கு. பெண்கள்லாம் கூத்து பார்க்கறதுக்கு வெளியே போவாங்க. கூத்து பார்க்கறதுக்கு வெளியே போயிட்டு இரவு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வீடு திரும்பிடணும், அப்படி திரும்பலைன்னா வீட்டில் ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிற. இதோ இதோ அந்த பானை உள்ள மண்ணுக்குள்ளே இன்னும் இருக்குது. ஆலைகள் இருந்ததுக்கும் உருக்காலைகள் இருந்ததுக்கும் ஆதி மனிதர்கள் வாழ்ந்ததுக்கு உண்டான அடையாளங்கள் நிறையாவே இருக்குது. அது உண்மை. அது இங்கே பாருங்க.
இந்த மாதிரி நாங்கள் புராதானத்தை காப்பாற்றுறோம், அதுதான் கேட்டுக்கிறோம். அது உடஞ்சே தான் தீரும். இன்னும் அதை பார்க்கணும், தோண்டி பார்க்கணும். கீழே என்னென்ன இருக்குது, தவளைகள் இருக்கலாம், செம்பு தவளைகள் இருக்கலாம், பொற்காசு கூட இருக்கலாம். அதை கொஞ்சம் பார்க்கணும். அதனால் அதைத்தான் இப்போ நாங்கள்
அப்போ அதெல்லாம் தோண்டி பார்க்கறதுக்கு தொல்லியல் துறையில் நீங்கள் தகவல் கொடுத்துருக்கீங்களா? இது வரைக்கும் வந்திருக்குங்களா?
பல தடவை கொடுத்தோம், அரசு ஒத்துழைக்க மாட்டேங்குது. ரவிங்கிற ஆராய்ச்சியாளர் வந்து பார்த்துட்டு.
இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் ஊத்துக்குளி ஒன்றியத்தில் குன்னத்தூருக்கு பக்கத்தில் இருக்கிற காவுத்தாம்பாளையம். இந்த காவுத்தாம்பாளையத்தில் 2-3 பிரச்சனை கிட்டத்தட்ட 2 வருஷமாக போயிட்டுருக்கு. இங்கே உயர்மின் கோபுரம் வர்றதாகவும் பவர் ஹவுஸ் அமைக்கிறதாகவும் அது வரக்கூடாது, விவசாய பூமி கெட்டுரும் அப்படிங்கிறது ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு, இங்கே ஆதி மனிதர்கள் வாழ்ந்தாங்க, அதுக்கு உண்டான அடையாளங்கள் இருக்குது. இங்கே மன்னர் காலத்தில் இரும்பு இருக்கும் ஆலை வச்சுருந்தாங்க, அதனால இது வாழ்ந்த இடம், இந்த இடத்துல வந்து எதுவும் பண்ணக்கூடாது. அது போக சுடுகாடு இடுகாடெல்லாம் இந்த பகுதியில் இருந்துச்சுன்னு சொல்லி அதுக்கு உண்டான ஆதாரங்களை அந்த கிராம மக்களை எடுத்து வச்சுட்டு சுமார் 700 நாளாக தொடர் போராட்டத்தை அந்த நிலத்துக்குள்ள டென்ட் அமைச்சு இங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது, இந்த பகுதியில் குமரிக்கல், அதாவது நெடுங்கல்னு சொல்கிறாங்க, குமரிக்கல்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ நம்ம அந்த ஃபஸ்ட்டு அந்த குமரிக்கல் இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அதை பார்த்துட்டு அந்த போராட்டக்காரங்களையும் சந்தித்து இதோடைய விவரங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். காவுத்தம்பாளையம் இந்த இடத்துல அந்த குமரிக்கல்லுங்கிற இடம் இங்கே தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு ஏதோ ஒரு பெரிய வரலாறு இருக்கிறதா சொன்னாங்க. அந்த குமரிக்கல்லை பார்க்குறதுக்கு தான் வந்துட்டுருக்கோம். இந்த பகுதியில் தான் அது இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். குமரிக்கல்லுன்னு சொல்கிறாங்க இல்லையா, நெடுங்கல்னு சொல்லி அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இதுதான் அந்த குமரிக்கல், குமரிக்கல் நெடுங்கல் இதுதான்.
இதுதான் அந்த குமரிக்கல் நெடுங்கல். இதுக்கு ஒரு வரலாறு சொல்கிறாங்க. ரெண்டு விதமான வரலாறு சொல்கிறாங்க. இந்தியாவிலேயே ஒரே நெடுங்கல் இங்கே மட்டும்தான் இவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது, இது எப்படி உருவாச்சுன்னா, மன்னராட்சி காலத்தில் இந்த பெண்கள்லாம் கூத்து பார்க்கறதுக்கு வெளியே போவாங்க. கூத்து பார்க்கறதுக்கு வெளியே போயிட்டு இரவு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வீடு திரும்பிடணும், அப்படி திரும்பலைன்னா வீட்டில் ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிறது ஒரு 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 பாரம்பரியமான ஒரு இதாக இருந்துச்சு. அப்போது 6 பெண்கள் சேர்ந்து ஒரு கூத்து பார்க்க போயிட்டு வரும்போது வந்து சேர முடியல, நடந்து வந்து சேர முடியாதனால வீட்டுக்கு போனால் அடிப்பாங்கன்னு சொல்லி பயந்துட்டு ஒருவருக்கு மேலே ஒருவர் உட்காந்து இங்கேயே படுத்து தூங்குனதாக அவங்க கல்லாக மாறிட்டதாக ஒரு தகவல். இந்த மாதிரி ரெண்டு விதமான தகவல் இருக்குது. இது எப்படின்னு தெரியல. இப்போது இந்த உயர்மின் கோபுரம் வரக்கூடாது, பவர் ஹவுஸ் வரக்கூடாதுன்னு இங்கே இந்த கிராம மக்கள்லாம் போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறது காரணம் கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் இந்த இடத்துல இருந்து தான் வருது அது. அப்போது இது வந்து சாமியாக இந்த பக்கம் இருக்க கிராமங்கள் பூரா வழிபட்டுட்டு இருக்காங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சிறந்த பூஜை பண்ணுறாங்க, அமாவாசைக்கு பொங்கல் வைக்கிறாங்க. அப்போது இந்த இடத்த இந்த கோயிலை அழிக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை. ஆதி மனிதர்கள் வாழ்ந்தாங்க, இரும்பு உருக்காலைகள் இங்கே இருந்துங்கிறதுக்கு ஆதாரம் வச்சுருக்காங்க. இருந்தாலும் அடையாளங்களும் இருக்குது. அதனால் இந்த சாமியும் இது பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே பார்க்கலாம். லாங் ஷாட்லேருந்து காமிச்சது இதுதான் அந்த நெடுங்கல். நெடுங்கல்னு சொல்கிறாங்க, குமரிக்கல்னு சொல்கிறாங்க. குமரிக்கல் பாளையம் அப்படின்னு கூட இந்த ஏரியாவுக்கு கூப்பிட்றாங்க. இங்கே வந்து விளக்கெல்லாம் போட்டுட்ருக்காங்க. இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைலாம் விளக்கு போடுறாங்க, பொங்கல் வைக்கிறாங்க. இது சாமி கோயிலாக தான் வழிபட்டு வர. இதுக்கும் மேலே நெடுங்கல்லாம் இருந்து ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் உடஞ்சி விழுந்துருந்தா கூட சொல்கிறாங்க. அது அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரியல. இங்கே ஒரு சுடுகாடு கூட இருந்துச்சு, அதுக்கு உண்டான தடயங்கள்லாம் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஒரு பாறை குழியாக தான் இருக்குது. இதில் எங்கே இருக்குது என்னன்னு தெரியல, எதுக்கு பார்ப்போம் வாங்க. இந்த இடங்கள்லாம் இது ஒரு பாறை குழியாக இப்போ காட்சி அளிக்குது. இந்த இடத்துல எல்லாம் இது ஒரு சுடுகாடாக இருந்ததாக சொல்கிறாங்க. அப்போ இங்கெல்லாம் அந்த முன்னோர்கள் பயன்படுத்திய தாலி பானைகள் இருக்குல்ல, அதெல்லாம் இருந்ததாகவும் அதை தோண்டி பாருங்க. இங்கே வாங்க, இங்கே காமிக்கிற வாங்க, அப்படி இங்கே பக்கத்தில் வாங்க, இங்கே பாரு.
இப்படி வாங்க, இந்த பார் அந்த பானை இருக்குது பார். இதோ இதோ அந்த பானை உள்ள மண்ணுக்குள்ளே இன்னும் இருக்குது. அந்த பானை உள்ளே இருக்குது. அப்போ சுடுகாடாக இருந்ததாகவும் புதைக்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா தலைமாட்டில் குழியில் பானையை வச்சு புதைப்பாங்க அப்படின்னு கூட ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. அப்படியே கூட இருக்கலாம் பாருங்க. இந்த பானை இருக்குது, இன்னும் பாதி பானை அப்படியே இருக்குது. இதில் பூராத்துலேயுமே அப்படி இருந்துச்சு. எல்லா இடத்துலையுமே இந்த பானைகள், அதுக்கு உண்டான அந்த வாழ்ந்ததுக்கு உண்டான அடையாளம் எல்லாமே ஏன் சொன்னாங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு தாலி பானை பார்த்தோம், அதே மாதிரியே இது எல்லாமே இந்த இடத்துல இருக்கிறாங்க. மழை பெஞ்சிருக்கு, சில நேரம் தோண்டும் போது அதெல்லாம் கிடைக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ மனிதர்கள் இங்கே வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இதுதான். பாருங்க, அதே மாதிரி இதெல்லாம் கால்நடைகளோட எலும்பாக இருக்கும். இதை பார்த்தா கால்நடையோட எலும்பு மாதிரி தான் இருக்குது. அந்த காலத்துது பல யுகங்களுக்கு முன்னாடி. இப்போ வந்து அது கல்லாக மாறி இருக்கிற மாதிரி கூட இருக்குது. ஓகே, இந்த பகுதியில் இரும்பாலைகள் இருந்ததுக்கும் உருக்காலைகள் இருந்ததுக்கும் ஆதி மனிதர்கள் வாழ்ந்ததுக்கு உண்டான அடையாளங்கள் நிறையாவே இருக்குது. அது உண்மை. அது இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து இரும்பாலை உருக்கிறதோடைய கழிவுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே இந்த பூமிக்கடியிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்டது. இது தொல்லியல் துறை வந்திருக்காங்க, தோண்டி எடுத்திருக்காங்க, அவங்க அவங்க பார்வைக்கு அனுப்பிச்சிருக்கு. இன்னும் சரியான தகவல் வரல, முழுமையான ரிசல்ட் இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கால்நடைகளோட எலும்பாக கூட இருக்கலாம். இதெல்லாம் இந்த மண்ணிலிருந்து இந்த இடத்துல இருந்து தோண்டி எடுக்கப்பட்டது தான் இது எல்லாருமே. பாருங்க, இதெல்லாம் ஆதி மனிதர்கள் வாழ்ந்தாங்க, இங்கே அவங்க உபயோகப்படுத்தின தாலி, பானைகள், குடம், இதெல்லாம் கிட்டத்தட்ட 700 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும் இதெல்லாம். அப்போ இந்த காலத்தில் சேர மன்னருக்கு முன்னாடி காலத்துலேருந்து ஆதி மனிதர்கள் வாழ்ந்தாங்க இருக்கு. இதெல்லாம் ஒரு அடையாளமாக இந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட ஓடுகள். இதில் எல்லாத்துலேயுமே எழுத்துக்கள் இருக்கு. இதில் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி எழுத்துக்கள் இருக்கு, இந்த மாதிரி எழுத்துக்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து மன்னருடைய இதை குறிக்கிற மாதிரி தெரியுது. அந்த சிம்பிள்கள், அந்த எழுத்துக்கள் அதெல்லாம் அதில் குறிக்கிற மாதிரி இருக்கு. இது பூராமே அதிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த பூமியிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்டதுக்கு இங்கே மனிதர்கள் வாழ்ந்தாங்கிறதுக்கு இதுதான் அடையாளம், இதுதான் ஆதாரம், அடையாளம், ஆதாரம், இது எல்லாமே இதாகத்தான் இருக்கு. ஒரு ஒரு நாளும் எத்தனை நாளை கடந்து போகிறோங்கிறத இந்த ஆர்ப்பாட்ட குழுவினர் அந்த அந்த டென்ட்ல வந்து ஒரு போர்டு வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து 696வது நாள் போய்கிட்டு இருக்கு. எந்த தேதியில் ஆரம்பிக்கப்பட்டது, இன்னைக்கு எந்த தேதி வரைக்கும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத கிட்டத்தட்ட 14/5/2023 இன்னைக்கு 8/4/2025 வரைக்கும் இந்த போராட்டம் 696 நாள் போய்கிட்டு இருக்கு.
ஆக இந்த போராட்ட குழுவில் சிறு சின்னமுத்து கவுண்டர் ஐயாவை இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த ஏரியாவில் அவர் இந்த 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 நிலவரத்தை, இந்த போராட்டத்துடைய கண்டிஷனை என்னன்னு நம்மகிட்ட பகிர்ந்துக்க போறாரு. ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
இப்போ இந்த போராட்டம் 696 நாள் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா?
700 நாள்.
700 நாள் நடந்துட்டு இருக்குங்க.
நடந்திருக்குது. பட்டணத்தார் என்ன சொன்னார்னா, ஒரு தாய் ஒரு மனிதனுக்கு தாய் செய்த தொண்டை ஈடுகட்ட முடியாது. முந்தி தவம் கிடந்து 300 நாள் சுமந்து அந்த தாய் தியாகம் பண்ணாங்க. அதை கிருபானந்த வாரியார் சுவாமிகளை போய் ஒருத்தர் கேட்குறாரு, சுவாமி ஒரு சந்தேகம் சொல்கிறீங்களா? கேளு சொல்கிறேன். சுவாமி எனக்காக தியாகம் பண்ண யாரால முடியும்? தாயால் தான் முடியும், யாரால முடியாது. 10 கோடி ரூபா கொடுத்தாலும் 10 ஏக்கரா பூமி எழுதி வச்சாலும் தாய் பட்டினி கிடந்து உன்னை காப்பாற்றினாள். உனக்கு தாய்க்கு நீ ஈமக்கடன் செய்தால்தான் இந்த பிறவி ஜென்மத்திலே புண்ணியம். அந்த மாதிரி 300 நாள் முந்தித்தவன் கிடந்து 300 நாள் சுமந்து பட்டணத்து சாமியை சொன்ன மாதிரி 700 நாள் உட்கார்ந்துருந்தோம். சுயநலத்துக்கு இல்லை, சுயநலத்துக்காக நாங்கள் உட்காரவே இல்லை. சுயநலவாதி வந்து மனிதன் இல்லை, மிருகம். புராதன சின்னம் திருவள்ளுவர் காலத்துக்கு முற்பட்டது. முந்தி இருந்த பெரியவர்கள் படிச்சிருந்தாங்க, படிக்காத இருந்தாங்க. அதை தெய்வமாக வழிபாடு செய்து சங்கராந்தி நோம்பு, தை பொங்கல், சித்திரை கனி 1ஆம் தேதி விசேஷ நாட்களில் பூஜை செய்து மஞ்சள் நீர் வச்சு வழிபாடு செய்து பொங்கல் செய்தாங்க. பக்கத்தில் ஒரு நீர் ஊற்று இருக்குது, பாலின்னு சொல்கிறது. அந்த பாலியில் எந்த ஒரு வறட்சியான காலத்துலேயும் தண்ணி வந்து பாலின்னு அம்மா 10 அடி தண்ணி ஊறிட்டே இருக்கும். பொங்கல் செய்வாங்க. வட்டக்கல், சங்கு சக்கரக்கல், இதெல்லாம் அதில் முக்கியமான இடங்கள். கீழே தோண்டி பார்த்தா முன்னோர்கள் வாழ்ந்த தாளிகள், பானைகள், இரும்பு உலைகள், காந்தத்துக்கு தொட்டி வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு ஓட்டு அதெல்லாம் இருந்தது. அதை பாதுகாக்கத்தான் நாங்கள் பழுதுபடக்கூடாது. மிக கனரகமான வாகனங்களை போட்டு அஸ்வாரம் எடுத்தால் உடைஞ்சு போகும். அதனால் நாங்கள் அதை பாதுகாக்கத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் வந்து பார்த்துருக்கணும். இதை பார்த்து உங்களுடைய கோரிக்கை என்ன என்ன எப்படி அப்படிங்கிறத கேட்டிருக்கணும். அது கேட்காத இருந்தது ஒரு எங்களுக்கு ஒரு ஒன்றும் அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டோம். எங்களுடைய போராட்டம் நடத்தியே தருவோம்.
இல்லை, அது எங்களுக்கு புரியுதுங்க.
ஆ
நீங்க சொல்ல வந்தது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஆ
இப்போ இந்த இடத்துல அந்த உயர்மின் கோபுரம் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு முக்கிய காரணம் என்னங்க?
ஆ ஆ
இங்க வந்து ஆதி மனிதர்கள் வாழ்ந்தார்களா?
வாழ்ந்தாங்க.
இல்ல முன்னோர்கள் வாழ்ந்தார்களா?
ஆமா.
இல்ல அரச காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்தாங்களா?
ஆ
இல்ல இங்க தொழிற்சாலைகள் இருந்தா எதை எதெல்லாம் இருந்துச்சுங்க? எந்த மாதிரி மனிதர்கள் வாழ்ந்தாங்க அதை சொல்லுங்க.
நம்மளே தான், நம்மளாட்டவே தான் வாழ்ந்தார்கள். கூடலூர் பட்டணம் பேரு நம்மளை போலவே தான், ஒன்றும் புதுசாக வாழலை. ஆனால் அந்த புராதனத்தை பாதுகாக்க வேண்டும்.
நீரூற்றை பாதுகாக்க வேண்டும், இந்த சின்னத்தை பாதுகாக்க வேண்டும். கொங்கு மண்டலத்தில் சொல்லப்போனால் மிக முக்கியமான ஒரு சின்னம் இது. இதை நாங்கள் அதாவது பக்கத்தில் கொண்டு வந்து போட்டு அதை கனரக வாகனங்கள் அஸ்திவாரம் எடுக்கும்போது அஸ்திவாரம் எடுக்காத பொருத்த முடியாது, புராதானம் உடைஞ்சு போகும். அந்த சாதாரண காசுக்காக புராதானத்தை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். மண்டினி ஞானத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் இரு கொடுத்தோரை எவன் சாப்பாட்டை கொடுத்தானோ உயர்ந்தவன். ஒரு காசுக்காக ஒரு புராதனத்தை எவன் உடைக்கிறானோ, அதான் திருவள்ளுவர் சொன்னார், அறிவினான் ஆவது உண்டோ. எல்லாருமே ஒட்டு போட்டுருவாங்க, கவலையே கிடையாது. இன்னைக்கு ஒருத்தருக்கு போறான், நாளைக்கு ஒருத்தருக்கு போறான். பிரிதின் நோய் தம் நோய் போல் போற்றா கிடையாது. அடுத்தவனுக்கு வரக்கூடிய துன்பத்தை தனக்கு வரக்கூடிய துன்பம் நினைக்காதவன் பிரிதின் நோய் தம் நோய் போல் போற்றா கடை. அந்த மாதிரி நாங்கள் புராதனத்தை காப்பாற்றுறோம், அதான் கேட்டுக்கிறோம். அது உடஞ்சே தான் தீரும். இன்னும் அதை பார்க்கணும், தோண்டி பார்க்கணும். கீழே என்னென்ன இருக்குது, தவளைகள் இருக்கலாம், செம்பு தவளைகள் இருக்கலாம், பொற்காசு கூட இருக்கலாம். அதை கொஞ்சம் பார்க்கணும். அதனால் அதைத்தான் இப்போ நாங்கள்
அப்ப அதெல்லாம் தோண்டி பார்க்கறதுக்கு தொழில் துறையில நீங்க தகவல் கொடுத்துருக்கீங்களா? இது வரைக்கும் வந்திருக்காங்களா?
பல தடவை கொடுத்தோம், அரசு ஒத்துழைக்க மாட்டேங்குது. ரவிங்கிற ஆராய்ச்சியாளர் வந்து பார்த்துட்டு கூட போனார், மற்ற வந்து பார்த்துட்டு போனாங்க. அரசு அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்குது. நம்ம எப்பவுமே தலையை தூக்கி வச்சு போகிறாங்க, தோண்டி மூடி கொடுத்துருவாங்க.
இப்ப இது இப்ப கிட்டத்தட்ட 700 நாளை தாண்டிட்டோம் நம்ம.
கேளுங்க,
கிட்டத்தட்ட 700 நாட்களை தாண்டிடுச்சுங்க இந்த போராட்டம்.
தாண்டியாச்சு.
இப்ப அடுத்த கட்டம் என்ன பண்றதா இருக்கீங்க, அதை மட்டும் சொல்லுங்க.
அடுத்த கட்டம் நாங்கள் உண்ணாவிரதம் இருப்போம், வன்முறைக்கு போக மாட்டோம். ஒன்னு சொல்றேன், பைபாஸ் கொடுக்காட்ட மாட்டோம். பிரசவத்துக்கு போகிறதா நம்ம பிள்ளைங்க, ஆஸ்பத்திரிக்கு போகிறதா நம்ம தம்பிமார்கள். ரயிலை கமக்க மாட்டோம், குறைஞ்ச செலவெல்லாம் கொண்டு விடுறேன். ரயிலை கமக்க மாட்டோம், பஸ் உடைக்க மாட்டோம். அது எங்களது பொது சொத்துக்கள்ங்கிறது எங்களது, பஸ் உடைக்க மாட்டோம். ஆனால் இந்த இடத்துக்கு கனரகமான வாகனங்கள் வரும்போது கொஞ்சம் வன்முறை நடக்கும், விட மாட்டோம்.
அடுத்த கட்டம் அந்த நடவடிக்கை இருக்கு.
வாகனம் கூட மாட்டோம். கனரகமான வாகனங்கள் உணவு சாதனத்துக்கு இறக்கிறது விடமாட்டோம். அது 100க்கு 100 சொல்லுவோம்.